Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம சாரதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி வாழ்க்கையை எப்படியாவது சரி செஞ்சிடணும், அவள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும், அந்த வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போயிட்டு காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் இங்கே நம்ம சாரதாவுமே நினைக்கிறாங்க. காவேரியும் நம்ம விஜயும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேர்ந்துடணும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம காவேரி வந்து வயிற்றை தொட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, அப்பா கூடிய சீக்கிரமே உன்னை வந்து பார்க்க வருவார். நிறைய பிரச்சனையெல்லாம் போய்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னையும் உன்னையும் அப்பா நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நீ என் வயிற்றுல வளர்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவார். அது மட்டும் இல்லாமல் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவார், உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. உலகத்தில் எல்லா அப்பாவை விட அவர் தான் உனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்பாவாக இருக்க போகிறாரு, அந்த அளவுக்கு உன்னை தாங்குவாருமா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உடனே குமரனோட அம்மா வராங்க. என்ன காவேரி, என்ன நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்த, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, தனியாக பேசுகிற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை அத்தை, சும்மாதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ ஒரு மார்க்கமாகவே நீ சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா வந்து நம்ம காவேரி கூப்பிட்றாங்க. ஏய் காவேரி, இங்கே வாடி, அந்த போயிட்டு அங்கே இது உப்பு பாக்கெட் வச்சுருக்கேன் பாரு, அதை எடுத்துகிட்டு வா போ, உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடி பாக்கெட்டோடு என்கிட்ட கொடுக்குற, அதை பிரித்து ஒரு டப்பாவில் கொட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம குமரனோட அம்மா வந்து சாரதா கிட்ட சொல்கிறாங்க, சாரதா, காவேரி வாழ்க்கையும் நல்லபடியாக பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு காவேரியும் அவங்க வீட்டுக்காரும் ஒன்று சேர்ந்துட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்ல. கங்காவும் மாசமாயிட்டா, நர்மதாவும் வயசுக்கு வந்துட்டா, யமுனா நினச்ச மாதிரி படிச்சுட்டு இருக்கா, கலெக்டராகவும் ஆக போகிறா. அதே சமயம் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் அமைஞ்சிருச்சு. இப்போ காவேரி வாழ்க்கை மட்டும்தான் இப்படி கேள்விக்குறியாக இருக்குது. கூடிய சீக்கிரமே அவள் வாழ்க்கையும் சரி செஞ்சு விடணும், அவளையும் இப்படியே விட்டுட்டா எப்படி ஒத்தையில இருப்பாவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தாச்சி, நான் அவகிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அவள் வாழ்க்கையில் அவள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான், அவள் நல்லா இருந்தால் அதுவே எனக்கு போதும், அவளை இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எந்த ஒரு தடையுமே பண்ண மாட்டேன், விஜய் கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அவள் சொன்னாலுமே எனக்கு மனப்பூர்வமாக ரொம்பவே சந்தோஷம்தான். அவள் தன்னந்தனியாக வாழ வெட்டியாக இருக்காமல் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் எனக்குமே சந்தோஷம் தானே அத்தாச்சி, அதுவும் நடக்கணும்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏ காவேரி, காலா காலத்துக்கு போயிட்டு உன் புருஷன் கூட ஒன்று சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிற வழியை பாரு, எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு செட்டில் ஆகிடுவாங்க, நீ மட்டும் இப்படி தன்னை தனியாக ஒத்தையில நிற்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம காவேரியோ, அத்தை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னடி உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அத்தை, என் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை வந்து என்னைக்கு முடியுதோ அது, அதாவது விஜயே அதை முடிச்சு வைப்பார், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜய் கூட நான் அந்த வீட்டுக்கே போவேன் அத்தை. எனக்கு என் வாழ்க்கையில் கரெக்டான ஒரு தெளிவான முடிவு எடுக்க தெரியும், என் வாழ்க்கையை சரி செஞ்சுக்க என்னால் முடியும், நீங்கள் என்ன நினச்சி யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரனோட அம்மாவுமே சரி எப்படியோ ஒன்று உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை சரி செஞ்சு நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், எல்லாமே நல்லதே நடக்கும், என்ன பண்ணுறது, உன் அப்பா இருந்ததுந்தா உங்கள் வாழ்க்கையெல்லாம் இப்படி விட்டுருப்பானா, ஒவ்வொருத்தி வாழ்க்கையும் எப்படி இருந்திருக்கும், ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போயிருப்பான், என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து நம்மளோட தலையில் எழுதியிருக்கு போல், அவனை பாதியிலே இழப்போன்னு சொல்லிட்டு, சரி சரி எல்லாமே சரியாயிடும் காவேரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கும் நல்லது நடக்கும், அந்த ஆத்தா கைவிட மாட்டாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரன் வந்து நம்ம காவேரிக்கு பழமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கங்கா வந்து, ஏங்க எனக்கு போதுங்க, எவ்வளோங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, எனக்கு வயிறா வல்லமா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ கங்கா, நான் சொல்கிறத கேட்டு நீ நல்லபடியாக சாப்பிட்ணும், அப்போ தான் குழந்த ஆரோக்கியமாக பிறக்கும், இல்லை உனக்கு உதவிலும் பார்த்துக்கோ, நான் என்னென்ன சாப்பிட சொல்கிறேனோ எல்லாமே டைமுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது சாப்பிடணும் சரியா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, வெளியே போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து பால் கொண்டு வராங்க. இங்கே நம்ம சாரதா காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி இந்த பாலை ஆற்றி கங்காவுக்கு குங்குமப்பூ போட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பக்கத்துலேயே நம்ம குமரனோட அம்மா அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, காவேரி நீ எதுக்காக கஷ்டப்படுற, நானே போட்டுக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா இதில் என்ன கஷ்டம் இருக்குது, உனக்கு செய்கிறதுல எனக்கு எந்த ஒரு கஷ்டம் இல்லை, நான் இருக்கா, நான் இப்போ குங்குமப்பூ போட்டு கலக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமப்பூவை 2 கிளாஸில் பால் ஊற்றி குங்குமப்பூவை 2 கிளாஸ்லையுமே போடுறாங்க. நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நம்மளும் இந்த பாலை குடிப்போம், நம்ம பாப்பாவும் நம்ம ஹெல்த்தியாக வளரட்டும், கலராக பிறக்கட்டும், பாப்பா உனக்காக நான் குங்குமப்பூ போட்டு பால் குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி பண்ணுறது எல்லாத்தையுமே இங்கே நம்ம குமரனோட அம்மா வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ காவேரி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, 2 கிளாஸ்லேயும் குங்குமப்பூ போடுற, நீயும் மாசமாக இருக்கே என்ன, மாசமானா எல்லாத்தையும் அப்படி பண்ணி குடிக்கலாம், இப்போ எதுக்காக நீ 2 கிளாஸில் போட்டுக்கிட்டு இருக்க, கங்காவுக்கு மட்டும் போட்டு கொடு, அவள் தானே மசக்கியாக இருக்கா, நீயா இருக்க, நீ ஃபஸ்ட்டு உன் புருஷன் கூட போயிட்டு ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே நல்லதே நடக்கும், உனக்கும் ஒரு குழந்தை குட்டின்னு உருவாகும், அதுக்கப்புறம் நீ குங்குமப்பூ போட்டு குடி, டைமுக்கு நிறைய பழம் சாப்பிடு, ஜூஸ் குடி, அதுக்கப்புறம் வெயிட்டெல்லாம் தூக்கவே கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது 3 மாதத்துக்கு, இப்படியெல்லாம் உனக்கு நிறைய இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, கங்காவுக்கு மட்டும் குங்குமப்பூ போட்டு பால் கலக்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரி முகமே மாறிடுது. நம்ம கங்கா இருந்துட்டு, என்னத்த வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்கள் என்னென்னமோ பேசிடுறீங்க, காவேரி குங்குமப்பூ போட்டு குடித்தா என்ன தப்பு, நார்மலாக இருக்கிறவங்களும் குடிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, காவேரி நீ போட்டு குடி, உனக்கு ஆசையாக இருந்தால் நீ குடி, உன்னை யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க இனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம கங்கா. கங்காவுக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆனது சந்தோஷமாக இருந்தாலுமே இன்னொரு சைடு நம்ம காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி இப்போ அவங்க புருஷனை விட்டு தன்னந்தனியாக இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி டைமில் நம்ம சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, காவேரி வாழ்க்கையிலுமே சந்தோஷப்படுற மாதிரி விஷயம் நடக்கணும், காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும் அப்படின்றதுமே நம்ம கங்காவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி தனியாக எழுந்திரிச்சி ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கினதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து கிச்சனுக்கு வந்து பால் கலக்கி குங்குமப்பூ போட்டு குடிக்கிறாங்க. அதை குடிச்சிட்டு ரூமுக்கு போகல. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் குழந்த கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிலா கதையெல்லாம் சொல்கிறாங்க. பாப்பா, வானத்தில் ஒரு நிலா இருந்துச்சாம், அந்த நிலாக்குள்ளே ஒரு பாட்டிமா வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த வடையை மரத்து மேலே ஒரு காக்கா உட்காந்துட்டு இருந்துச்சு. பாட்டிமா வடை சுட சுட காக்கா கொத்திக்கிட்டு போயிட்டே இருந்துச்சாம். அதுக்கப்புறம் பாட்டிமா இருந்துட்டு, இந்த காக்கா ஒரு வடையை கூட விடலை, எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுச்சு, எதுக்காக நம்ம வடை சுட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம காவேரி வந்து பாப்பாவுக்கு கதையெல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கதை கூட குழந்தைங்களுக்கு சொல்லுவாங்களே, அந்த கதை எல்லாத்தையுமே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீ பாப்பா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உன் அப்பாவுக்கு நீ இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் உனக்கு கிலோ கணக்கில் குங்குமப்பூவை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, நானும் அதை சாப்பிட்டேன்னா நீ ரொம்ப புஸ்ஸுட்டிக்காக ஒயிட்டாக பிறப்ப, இருப்பப்பா, இதெல்லாம் கொஞ்ச நாள் தான் நம்ம கஷ்டப்படணும். இன்னும் கொஞ்ச நாளில் உன் அப்பாவுக்கு நீ என் வயிற்றுல உருவாகி இருக்கிற விஷயம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடாத பொருளே இல்லை, என்னென்ன சாப்பிட்ற வகை இருக்கோ மொத்தத்தையும் நமக்கு அள்ளிட்டு வந்து கொட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க நம்ம விஜய்க்கு சொல்லணும், அவர் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது நடக்காது. ஏன்னா நம்ம வெண்ணிலா விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவு வரணும் அப்படின்றதுக்காக இப்போ வரைக்குமே நம்ம காவேரி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த விஜய்கிட்ட சொல்லாமல் தான் இருக்காங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம நிவின் கிட்ட யமுனா இருந்துட்டு, ஏங்க என் அக்காவை பார்த்துட்டு வந்துடுவோம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, போயிட்டு பழமெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனாவும் நிவினும் கங்காவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, வாங்க தம்பி உட்காருங்க, இந்தாங்க தண்ணி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இருங்க தம்பி நான் டீ காஃபி ஏதாச்சும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டாம் அத்தை, எதுவும் வேண்டாம், நாங்கள் இப்போ தான் வரும்போது சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனா போயிட்டு கங்கா கிட்ட, அக்கா இந்தக்கா பழம், நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்ணும் சரியா, நல்லா தண்ணி குடிக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனாவுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே கங்கா கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் காவேரியுமே அப்போ தான் ரூம்குள்ளேருந்து வராங்க. யமுனா எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமாக கேட்குறாங்க. எங்கள் யமுனா வந்து முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிறாங்க, முகத்தை திருப்பி வைக்கிறாங்க. ஏன் யமுனா என் கூட பேச மாட்டேங்கிற, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் தான் நல்லபடியாக சிறப்பாக பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. என்ன யமுனா இப்படி முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிற, நான் என்ன சிறப்பாக பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுறாங்க யமுனா. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி வாடி, அந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணு, அதுக்கப்புறம் அந்த சோறை வடிச்சிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம நிவின் வந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, காவேரிக்கு எந்த வேலையும் வைக்காதீங்க, பாவம் அவளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி, என்னங்க நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா சந்தேகம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே சைகை பண்ணுறாங்க. இல்லை காவேரி, எல்லா வேலையும் உனக்கே வச்சா நீங்கள் எப்படி தான் செய்வ, நீயும் கர்ப்பமாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு தயவு செஞ்சு எதுவும் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, என்ன தம்பி இவன் வேலையெல்லாம் செய்யாமல் வேறு யார் செய்வாங்க, கங்காவும் மாசமாக இருக்கா, அவளை இந்த டைமில் எப்படி தம்பி வேலை வாங்குறது, காவேரி தான் எனக்கு கூட மாட உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம யமுனா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் எதுக்காக நீங்கள் காவேரி அக்காவுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் நேற்று கூட தண்ணி குடம் அக்கா தூக்கிட்டு வராங்க, உடனே நீ வேண்டாம் நீ தூக்காத நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, என்ன தாங்க உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நானும் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லை. நீங்களும் காவேரி அக்காவும் தனியாக மீட் பண்ணி மீட் பண்ணி பேசுகிறீங்க. உங்கள் மனசுக்குள்ளே என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என் வாழ்க்கையை மொத்தமாக குழி தோண்டி புதைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே பார்க்கா, நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, எனக்கு பிடிக்கவும் இல்லை. ஏன்க்கா உன் புத்தி இவ்வளோ கேவலமாக போகுது? ஒரு தங்கச்சி புருஷன் கூட இப்படியெல்லாம் தனியாக மீட் பண்ணி மீட் பண்ணி பேசுறது தப்புன்னு தெரியல உனக்கு? ஏன்க்கா இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க. எங்க நம்ம நிவின் இருந்துட்டு, ஏ யமுனா, இதுக்கப்புறம் காவேரி ஏதாச்சும் பேசுனேன் அவ்வளோதான், எதுவுமே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு ஒன்றும் புரியாது, நீ சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி என்ன தம்பி நீங்களும் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை தம்பி, நீங்கள் போயிட்டு உட்காருங்க. திரும்பவும் நம்ம சாரதா காவேரிக்கு வேலை வைக்கிறாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துட்டு, அதான் முன்ன தானே சொன்னேன், காவேரிக்கு எந்த ஒரு வேலையும் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தம்பி சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொன்னால் தானே எங்களுக்கு முழுசாக தெரியும். காவேரிக்கு எந்த வேலையும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி தம்பி? அதான் முன்னாடியே சொன்னேன்ல, கங்காவுமே மாசமாக இருக்கா, அவளை எப்படிங்க வேலை வாங்குறது? காவேரி தான் இந்த வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையுமே செஞ்சு ஆகணும். என்ன தம்பி நீங்கள் பேசுகிறதுமே கொஞ்சம் கூட சரியில்லை தம்பி. யமுனா பின்ன எப்படி நினைப்பா, தப்பாக தானே நினைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லத்த உங்களுக்கு விஷயமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி கண்ணாலே சைகை பண்ணுறாங்க, ப்ளீஸ் நிவின் தயவு செஞ்சு விஷயத்த சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம இல்லை காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்தே ஆகணும், காவேரி தன்னந்தனியாக இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம நிவின் வந்து சாரதா கிட்ட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. காவேரி கர்ப்பமாக இருக்கிற அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட நம்ம சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம யமுனாவுக்கு அப்படியே நெஞ்சே பொளக்கிற மாதிரி இருக்குது. ஏங்க இந்த விஷயம் எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? இந்த விஷயம் ஃபஸ்ட்டு விஜய் மாமாவுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும், எப்படி உங்களுக்கு தெரியுது? அப்போது நீயும் காவேரி அக்காவும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. யமுனா உன் புத்தி எப்போவுமே இப்படி தப்பாக தான் யோசிக்க தோணுது போல். நான் அன்னைக்கு ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தேன். அப்போது காவேரி கோவிலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தா, ஒரு மாதிரி மயக்கம் போட்டு விழுற மாதிரியே இருந்தா. அதுக்கப்புறம் நான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அதுக்கு அப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாரு யமுனா, தப்பு தப்பாக என்னையும் காவேரியும் ஒன்று சேர்த்து பேசாத. நானும் அவளும் இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கோம். நீ தப்பான எண்ணத்துலேயே எப்பவும் பேசாத. காவேரியும் விஜயும் எப்போவோ புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி, ஐயோ நிவின் எல்லா குட்டையும் போட்டு குழப்பிட்டீங்களே நிவின், எதுக்காக விஷயத்த சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. சாரதா இருந்துட்டு, ஏய் என்னடி இந்த தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீ கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே அழுதுகிட்டே சொல்கிறாங்க.
குமரனோட அம்மா இருந்துட்டு, ஏய் சாரதா, அவ நல்ல விஷயத்த தான் சொல்லியிருக்காடி, அதுக்கு எதுக்காக நீ முகத்தை இப்படி ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே அவளை பேசுகிற? நல்ல விஷயம் தானே, இந்த குழந்தைய வச்சு காவேரி வாழ்க்கையை வேறு மாதிரி மாற்றிடலாம், காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்க, இனி காவேரி இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இனிமே எல்லாமே நல்லதாக தாண்டி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சாரதா இருந்துட்டு, குழந்த உருவாயிருக்க விஷயம் ரொம்ப நல்ல விஷயந்தான், ஆனால் இவ சொல்லாமல் மறைச்சிருக்காளே, அதுக்காக தான் நான் அவளை திட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லலனாலுமே அவன் புருஷன்கிட்ட சொன்னாலா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, அத்தை இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, எனக்கு காவேரிக்கு காவேரியோட ஃப்ரெண்டுக்கு 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும். அவ நான் காவேரிக்கிட்டே ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீ விஜய்கிட்ட சொல்லிவிடு, உன் வாழ்க்கையை நீ தக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இந்த குழந்தைய வச்சு சிம்பத்திக் பண்ணி தான் என் வாழ்க்கையை நல்லபடியாக பண்ணிக்கணும் அப்படின்றது எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. வெண்ணிலா விஷயத்தில் ஒரு நல்ல முடிவை அவர் எடுக்கணும், ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன். இந்த குழந்தைய வச்சியும் விஜய் வந்து சிம்பத்தி க்ரியேட் பண்ணி ஒரு முடிவு எடுத்து அதனால் நான் போயிட்டு விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வரவே கூடாது. வெண்ணிலா விஷயத்தில் ஒரு தெளிவான முடிவு எடுத்து வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் நான் இந்த விஷயத்த விஜய்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கா அத்தை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுல உள்ளதை எல்லாத்தையுமே இங்கே நம்ம நிவின் வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. யமுனாவுக்குமே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது, காவேரி அக்காவை போய் தப்பாக நினச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சாரதா இருந்துட்டு, காவேரி நீ உட்காருவா, நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது சரியா, சரி எப்போத்துலேருந்து நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம காவேரியோ கங்கா அக்காவுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேம்மா, அதை நான் செக்கும் பண்ணிட்டேன், இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் இப்போ கர்ப்பமாயிருக்கேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்னை திட்டுவீங்க, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 2 பேரும் அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கணும், அதையும் வச்சு நீங்கள் திட்டுவீங்க அப்படின்றதுக்குனால தான் நான் விஷயத்தவே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரி காவேரி, நான் உனக்கு உளுந்து கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன், நீ உட்காரு, அது மட்டும் இல்லாமல் கங்காக்கு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, நீயும் அதை சேர்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமரனோட அம்மா இருந்துட்டு காவேரி கிட்ட, ஏ காவேரி, அப்போது நீ வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு தான் கங்காவுக்கு குங்குமப்பூ போட்ட பாலை கலந்து கொடுத்துட்டு நீயும் போட்டுக்கினியாடி, நான் எனக்கும் தெரியல, எனக்கு என்ன தெரியுமா நீ கர்ப்பமாக இருக்கன்ட்டு, சரி சரி இனிமே நீயும் குங்குமப்பூ போட்ட பாலவே குடி, உன் அக்கா கூட சேர்ந்து நல்லா பழம்லாம் சாப்பிட்டு நல்லா எனர்ஜியாக இருங்க, அப்போ தான் நல்லா குழந்தைய பெற்றுக்க முடியும், குழந்தையும் ஆரோக்கியமாக வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
இதுக்கப்புறமும் காவேரியும் விஜயும் பிரிஞ்சிருக்க தேவையில்ல, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும். வெண்ணிலா எங்கேயோ ஒன்று இருந்துட்டு போகிறா, கண்டிப்பாக அவள் புரிஞ்சுக்கிட்டு காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இனி அவங்க வாழ்க்கையில் எதுவுமே மாற்ற முடியாது, நம்ம மனசை தான் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவள் அந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவே மனசை தேத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம சாரதா வந்து காவேரி கிட்ட, காவேரி விஜய்க்கு கால் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா எதுக்காகம்மா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறாங்க. காவேரி நீ எதுக்காகவும் பதட்டப்படாத, பயப்படாத, நீயும் விஜயும் இனி பிரிஞ்சிருக்க தேவையில்ல. வெண்ணிலா விஷயத்தில் அவர் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை தான் எடுத்திருப்பார், எனக்குமே நல்லா தெரியும், நீ ஃபோன் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துமா நீ எதுவும் பேசாத காவேரி, ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே காவேரி விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. எங்கள் சாரதா வந்து பேசுகிறாங்க. ஹலோ தம்பி, நான் காவேரியோட அம்மா சாரதா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் அத்தை, என்கிட்ட நீங்கள் இப்படி நல்லா பேசி ரொம்ப நாள் ஆச்சு, என்ன அத்தை விஷயம், என்கிட்ட நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தம்பி, ரொம்ப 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 முக்கியமான விஷயம், நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக்காக இருக்குது, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, இந்த விஷயத்த என்கிட்ட காவேரி சொல்லவே இல்லையே. அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும் தான்ப்பா நினச்சா, வெண்ணிலாவை நினச்சி நினச்சி தான் அவள் இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லாமே இருந்தா, நான் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு கொடுக்க சொன்னேன், நீ உடனே கிளம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய்க்கு பயங்கர ஹாப்பி. அப்போது சாரதா அத்தை மனசே மாறிடுச்சா, இனி காவேரி நானும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதா, ஐயோ கடவுளே, நல்ல நல்ல விஷயமாவே நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படியாவது வெண்ணிலாவை கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டை விட்டு அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும். இனி நான் காவேரியை தாங்க தாங்கன்னு தாங்கணும், அவள் வேற வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா, வெண்ணிலாவால் தான் என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் மறைச்சிருக்கா, இனி எதுவுமே தப்பாக போகக்கூடாது, காவேரி என் குழந்தையும் நீ ஏன்